படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளுக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, கேரளாவின் அணைக்கட்டின் அருகே நூற்றி பத்து மெகாலித்திக் ஏஎஸ்ஐ கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது மெகாலித்திக் அப்படின்னா என்ன அப்படின்னா, பாறை காலத்தில் கண் இருக்கக்கூடிய அந்த ப புதைப்படிமங்கள் இருக்கும் இல்லையா, அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் எங்கேன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரெக்டாக பா கேரளாவில் பாலக்காட்டில் இருக்கக்கூடிய மாலப்புழா அணைக்கு அருகில் நூற்றி பத்து மேற்பட்ட மெகாலித்திக் கட்டமைப்புகள் வந்து க காணப்பட்டிருக்கு. சரிங்களா? மெகாலித்திக் குறிக்கும் புதைக்குழிகள், சடங்குகள் அல்லது கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை குறிக்கின்றன. மெகாலித்திக் கட்டமைப்புகள் மோட்டார் அல்லது சிமெண்ட் இல்லாமல் பெரிய கடினமான கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட கட்டப்பட்டன. புதிய கற்காலம் மற்றும் வெண்கல யுகத்தில் இத்தகைய அறைகள் வந்து பொதுவானவை. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவின் பாலக்காட்டில் அக்கா உள்ள மாலப்புழா அணை அருகில சமீபத்திய ஆய்வின் போது தீவு போன்று பறந்து விரிந்திருக்கும் மெகாலித்திக் கட்டமைப்பை கண்டு கண்டறிய வழிவகுத்தது. இது பெரும்பாலானோர் இயல்பாக ஒற்றை மற்றும் பல அறைகள் கொண்ட வட்டக்கல் கலாச்சார டால்மன்கள் மற்றும் டால்மெட்டைகளை கொண்டு இரண்டிலும் சிஸ்ட் வகையைச் சேர்ந்தவைகள். சில சிஸ்ட் கல்லறைகள் என்பவை கல் கல்லால் கட்டப்பட்ட சவப்பெட்டி போன்ற சிறிய பெட்டி போ பெட்டிப்புள் இறந்தவரின் உடலை வைக்கப்படும். மெகாலித்திக்கில் இந்தியா முழுவதும் காணப்படுகின்றன. கர்நாடகாவில் உள்ள பிரம்மகிரி மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள ஆதிச்சநல்லூர் ஆகிய ஆகியவை குறிப்பிடத்தகுந்த இடங்களாகும். சமீபத்தில் ஒடிசாவில் உள்ள ரத்னகிரியில் ஒரு பெரிய தொல்பொருள் சேகரிப்பில் ஏஎஸ்ஐயில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுது. வர்த்தக வளர்ச்சியில் அமெரிக்கா சீனாவுக்கு அடுத்து இந்தியா, நியூயார்க் பல்கலைக்கழக ஆய்வில் தெரிந்திருக்கிறார். ஓகே, சர்வதேச வர்த்தக வளர்ச்சியில் ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்கா சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா முக்கிய பங்கினை வகிக்கிறது என டிஎல் டிஎச்எல் மற்றும் நியூயார்க் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய ஆய்வில் தெரிய வருது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சர்வதேச வர்த்தக வளர்ச்சியில் இந்தியா ஆறு சதவீத பங்களிப்பை வழங்கி மூன்றாவது மிகப்பெரிய நாடாக திகழ்கிறது. இதற்கு முன் சீனா பன்னிரெண்டு சதவீத பங்கையும் அமெரிக்கா பத்து சதவீத பங்கையும் வழங்கி இந்த பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை தக்க வைத்துள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலக வர்த்தக வளர்ச்சியில் இந்தியா மூன்றாவது இடத்தை கைப்பற்றுவதால் இந்த வேகமான பரி பரிமாண கூட்டு வருடாந்திர வளர்ச்சியின் விகிதம் ஐந்து புள்ளி ரெண்டு சதவீதத்திலிருந்து ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமாக உயரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பதினாலாவது இடத்திலிருந்து அந்த நாடு பதினைந்தாவது இடத்துக்கு முன்னேறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. Thank you. புத்தாண்டு தினமான ரோங்காலி பிஹு பண்டிகையை ஒட்டி கவுகாட்டியில் நேற்று நடன கலைஞர்கள் பிஹு நடனமாடினர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பிஹு நடனம் வந்து அசாம்.
கட்டமைப்பு நிறைவு பெற்ற மாவட்டங்களாக நீலகிரி திகழ்கிறது. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன். அதாவது மருத்துவத்துறை உள்கட்டமைப்பில் நிறைவு செய்த மாவட்டத்தில் நீலகிரி திகழ்வதாக மா. சுப்பிரமணியன் சொல்லியிருக்கார். உதகையில் ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெற நிகழ்ச்சியில முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்று அவர் அரசு கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைக்க உள்ளார். இதையடுத்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேற்று உதகையில் கட்டு கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரியை கட்டிடத்தை ஆய்வு செய்தார். அப்போது அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், முதன்மைச் செயலாளர் செந்தில் குமரன், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா ஆகியோர் உடனிருந்தனர். ஓகேங்களா? பிரபல வயலின் கலைஞரான ஆர் கே ஸ்ரீ ராம ராம்குமாருக்கு சங்கீத கலாநிதி விருதும், நடன கலைஞர் ஊர்மிளா சத்யநாராயணனுக்கு நிதி நிருத்யா கலாநிதி விருதும் வழங்கப்படுவதாக சென்னை மியூசிக்கல் அகாடமி அறிவிச்சிருக்காங்க. மியூசிக்கல் அகாடமியின் தலைவர் இந்து என் முரளி தலைமையில் அதன் நிர்வாகக் குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி, நிருத்யா கலாநிதி உள்ளிட்ட விருதுகள் பெறும் கலைஞர்களை தேர்வு செய்வது அறிக்கை அறிக்கை விளக்கப்பட்டது. இதன் தொடர்பாக மியூசிக் அகாடமியின் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இசை உலகில் மிகப்பெரிய கௌரவமாக கருதப்படும் மியூசிக் அகாடமியின் இந்த ஆண்டுக்கான விருதுகள் கலைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. மியூசிக் அகாடமியின் சங்கீத கலாநிதி விருதை பிரபல வயலின் கலைஞரான ஆர் கே ஸ்ரீராமனும் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதுவே நிருத்திய கலாநிதி விருதை வந்து ஊர்மிளா சத்யநாராயணன் நடன கலைஞர் வந்து பெற்றாங்க. சந்தையில் இந்திய சின்னமாக கோலிபாப் சோடா, அதாவது நூற்றாண்டு பாரம்பரிய கோலிபாப் சோடா இந்தியாவின் சின்னமாக உலக அரங்கில் வலம் வருகிறது என வேளாண் மற்றும் பதப்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. இனி இந்த வகை குளிர்பானம் உலகளவில் சந்தைகளில் கோலிபாப் சோடா என்று அழைக்கப்படும் என ஆணையம் அறிவித்தது. தமிழகத்தின் வேலூரைச் சேர்ந்த ஒரு வர்த்தகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கோலி சோடா பாட்டிலை உற்பத்தி காரணம் காரணகர்த்தாவாக இருந்தது. அது தமிழகம் முழுவதும் பரவி பல நாடுகளில் கடைகளிலும் விற்பனைக்கு வந்தது. எளிய மக்கள் குளிர்பானமாக இருந்த கோலி சோடா உலகமயமாக்கலுக்கு பிறகு வெளிநாட்டு குளிர்பானங்களில் ஆக்கிரமித்துக் கொண்டது. கோலி சோடா உற்பத்தியாளர்கள் எண்ணிக்கை குறைந்து வந்த போதிலும் தற்போது அவை நவீனப்படுத்தப்பட்டு சந்தையில் விற்கப்படுகிறது. மத்திய வர்த்தக மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் கீழ் செயல்படும் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் இந்த பாரம்பரிய குளிர்பானம் கோலி சோடா பாப் சோடா என்று அழைக்கப்படும் என அறிவித்தார். இந்திய கோலி சோடா பாப் சோடா அமெரிக்காவின் பிரிட்டன், ஐரோப்பா வளைகுடா நாடுகளிலும் பிரபலமாகி வெற்றிகரமாக சோதனை மற்றும் ஏற்றுமதி வாயிலாக உலகளான சந்தையில் வலுவாக ஊடுருவி உள்ளதாக கூறப்படுது. Thank you.
ராஜகுரு சுகதேவ் பிரதமர் புகழாரம். ஆங்கிலேயர்களில் தூக்கிலிடப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களின் பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோர் பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் செலுத்தியிருக்காங்க. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நோக்கில் லாகூரில் இருந்து மத்திய சட்டப்பேரவை கூட்டத்தில் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகிய மூன்று பேரும் சுதந்திர போராட்ட வீரர்கள் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் குண்டு வீசினர். யாரை கொல்வதற்காக அவர் குண்டு வீசவில்லை, மாறாக ஆங்கிலேயர்களுக்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் இந்த போராட்டத்தை அவர்கள் நடத்தினர். இந்த சம்பவத்தை பகத்சிங் உள்ளிட்ட மூவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் தேதி மார்ச் இருபத்தி மூணுல தூக்கிலிடப்பட்டன. சரிங்களா? சரி, பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் இவங்க எந்த எந்த நிறுவ இதை கம்பெனியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதாவது ஹிந்துஸ்தான் ஆர்மியை சேர்ந்தவங்க தான் வந்து இவங்க எல்லாமே. சரிங்களா? மேளா கலாச்சார நிகழ்வு இந்திய தூதரக ஏற்பாட்டில் கோலாகலம். அதாவது வசந்த காலத்தின் வருகையை குறிக்கும் வகையில் சீனாவில் உள்ள இந்திய தூதரக தூதரகத்தில் கடந்த ஆண்டு ஏற்பாடு செய்யும் கலாச்சார நிகழ்வான வசந்த மேளா சனிக்கிழமை கோலாகலமாக நடைபெற்றது. இதில் நாரா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட சீன நாட்டவர் உற்சாகமாக பங்கேற்றனர். வங்கிகளின் பங்கு ஈவுத்தொகை முப்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிப்பு. பொதுத்துறை வங்கிகளின் முதலீட்டாளர்களுக்கு வழங்கும் பங்கின் ஈவுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்காம் நிதியாண்டில் முப்பத்தி மூணு சதவீதமாக அதிகரித்துள்ளது. முந்தைய பங்குதாரர்கள் ரூபாய் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு கோடி ஈவுத்தொகை பொதுத்துறை வங்கியில் அளித்தது. ஆனால் இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடியாக உயர்ந்துள்ளது. இது முப்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் உயர்ந்துள்ளதாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் பாரத ஸ்டேட் வங்கி மட்டுமே மத்திய அரசுக்கு பதிமூணாயிரத்தி எட்நூத்தி நான்கு கோடி பங்கு ஈவுத்தொகையாக அளித்துள்ளது. இந் நாட்டின் மொத்த பன்னிரெண்டு பொதுத்துறை வங்கிகள் உள்ளன. அவர்களோட ஈவுத்தொகை எல்லாத்தையும் அறிவிச்சிருக்காங்க. நிறுவனங்களில் சானிட்டரி நாப்கின் இயந்திரம் யூஜிசி அறிவுறுத்தல். உயர்கல்வி நிறுவனங்களின் வளாகத்தில் சானிட்டரி நாப்கின் இயந்திரம் அமைக்க வழிவகை செய்ய வேண்டும் என பல்கலைக்க பல்கலைக்கழக யூஜிசி செயலாளர் மானிஸ் ஆர் ஜோஷி அவர்கள் வந்து அறிவுரை சொல்லியிருக்காங்க. கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி இன்று ஆலோசனை. தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்தும் பொருட்டு அங்கீகரிக்கப்பட்ட பனிரெண்டு கட்சிகளுடன் தமிழகத்தின் தலைமை தேர்தல் அதிகாரியான அர்ச்சனா பட்நாயக் திங்கட்கிழமை ஆலோசனை நடத்த உள்ளதாக சொல்லப்பட்டது. தேர்தல் நடைமுறைகளை வலுப்படுத்தும் வகையில் அரசியல் கட்சிகளின் குறைகளை கண் கேட்டறிந்து அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கூறியிருந்தனர். அதன்படி தமிழகத்தில் உள்ள கட்சிகளின் கட்சிகளை அறி அறிய அர்ச்சனா பட்நாயக் முடிவு செய்தார். அங்கீகரிக்கப்பட்ட பன்னிரண்டு கட்சிகளின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க அழைப்பு விடுத்து கடிதம் எழுதியுள்ளதாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
கல்வி நிலையங்களில் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்வதை தடுப்பதற்காக பரிந்துரைக்கு அமைக்கப்பட்ட முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி எஸ் ரவீந்தர் பட் தலைமையிலான தேசிய பணிக்குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதியான ஜே பார்த்திலால், ஆர் மாத மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் முன்பாக திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி அமர்வு கூறியது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மாநிலங்களவையில் மத்திய கல்வித்துறை இணை அமைச்சர் அளித்த புள்ளி விவரங்களில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் உயர் உயர்கல்வி நிறுவனங்களில் தொண்ணூத்தெட்டு மாணவர்கள் வந்து தற்கொலை செய்துள்ளனர். தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கையின்படி பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து தற்கொலை செய்திருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது மதிப்பெண் அடிப்படையிலும் கல்வி முறை முன்னணி கல்வி நிறுவனங்களில் உள்ள குறைந்த இடங்களில் நிலவும் கடுமையான போட்டியின் மாணவர்களுக்கு பயங்கரமான சுமையை ஏற்படுத்துகிறது. மேலும் உயர்கல்வி நிறுவனங்களின் வளாகங்களில் ஜாதி ரீதியான பாகுபாடு காட்டப்படுவது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினைந்துக்கு எதிரானது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இந்த காரணங்களால மாணவர்கள் வெகு அளவில் பாதிக்கப்பட்டு இறக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதற்காக தான் என் அதை ஆராய்றதுக்காக தான் எஸ் ரவீந்திரன் தலைமையிலான ஒரு குழுவை வந்து போட்டிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்திய பேட்மிண்டன் வீரரான பி சுமித் ரெட்டி இருபத்தி மூணு வயது நிரம்பியவர் ஓய்வு அறிவிச்சிருக்காங்க திங்கட்கிழமை. சரிங்களா? இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரட்டையர் பிரிவில் அவர் இனி முழு நேர பயிற்சியாளராக செயல்பட இருப்பதாக தெரியப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தைச் சேர்ந்த சுமித் ஆடவர் இரட்டை பிரிவில் மனு அத்ரியுடன் கலப்பு இரட்டையராக பிரிவில் தனது மனைவி சிக் ரெட்டி உட்பட இதர வீரா வீராங்கனைகளுடன் இணைந்து விளையாடியுள்ளார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சுமித் மனு ஆகிய அதிகபட்சமாக உலக தரவரிசையில் பதினேழாவது இடம் வரை வந்துள்ளனர். மேலும் ரெண்டாயிரத்தி பதினாறு தெற்காசிய விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்றுள்ளார். சரிங்களா? ரியோ ஒலிம்பிக் போட்டியில் தகுதி பெற்றது. இதனுடன் ஆசிய அணிக்கான சாம்பியன்ஷிப்பிலும் அங்கம் வகித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மெக்சிகோ சிட்டியில் நடைபெற்ற ப்ரீ ரெண்டாயிரத்தி பதினாறு கனடா ஓப்பன் ஆகியவற்றிலும் மனு அத்ரியுடன் இணைந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க சுமத். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பர்மிங்கம் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் கலப்பு அணியில், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெற்காசிய விளையாட்டுப் போட்டிகளிலும் ஆடவர் அணியிலும் தங்கம் வென்றிருக்காரு சுமித் அவர்கள். இணைய நிறுவனங்களின் கூகுள், மெட்டா, எக்ஸ் உள்ளிட்ட இந்தியாவின் விளம்பரங்கள் மூலமாக ஈட்டப்படும் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி ஆறு சதவீதம் டிஜிட்டல் வரி ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ரத்து செய்யப்படுவதாக சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு இணைய நிறுவனங்கள் நமது நாட்டின் விளம்பரம் மூலமாக ஈட்டு வந்த வரி வருவாய் மீது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் முதல் விதிக்கப்பட்டு வந்த டிஜிட்டல் வரி ரத்து செய்யப்படுவதாக இந்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
செயலாளராக அஜய் சேத் நியமனம். மூத்த ஐஏஎஸ் அதிகாரியான அஜய் சேத் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். இதற்கு உத்தரவை மத்திய அமைச்சரவை நியமனக்குழு திங்கட்கிழமை பிறப்பித்தது. ஐந்து கோடி புவிசார் பாரம்பரிய இடங்களை மேம்படுத்த பாதுகாக்கப்படும் என பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிவித்திருக்காங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பொம்மையார் பாளையம் கிராம பள்ள பள்ளத்தாக்கு உருவாகியுள்ளது. வங்காள விரிகுடாவையொட்டி அமைந்துள்ள இந்த கிராமத்தின் நிலப்பரப்பு பெரும்பாலும் சிவப்பு மண்ணாலானது. இந்த பள்ளத்தாக்கில் தனித்துவமான புவியியல் அமைப்பு அறுபத்தி ஐந்து புள்ளி பதினெட்டு ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. இவ்விடம் ஓடை என வகைப்படுத்தப்பட்டு உள்ளது. பள்ளத்தாக்கின் ஆழம் ஏழு மீட்டர், அகலம் முப்பது மீட்டர் மற்றும் நீளம் சுமார் ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர். பள்ளத்தாக்கில் வங்காள விரிகுடாவில் இணைந்துள்ளது. இந்த பள்ளத்தாக்கில் கடக்க மணற்கற்கள் கட்டப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சுண்ணாம்புக்கல் மற்றும் lignite, vermiculite, mag magnesite, bauxite, graphite, marble, கடற்கரை தாது மணல், இயற்கை எரிவாயு, கச்சா எண்ணெய், கிரானைட் போன்ற கனிமங்கள் உள்ளன. தமிழகத்தில் கனிம வளங்கள் இருப்பு, தாதுகளின் தரம் மற்றும் புவியியல் அமைப்பு மதிப்பிட மதிப்பிடுவதற்காக மாநில ஆய்வு அறக்கட்டளை ஒரு கோடி ரூபாய் செலவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? கனிம விதிகளில் மாற்றம். தமிழகத்தில் சிறு கனிம சலுகை வி விதி நூற்றி தொண்ணூற்றி சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டது. சுரங்கத் தொழிலில் எழும் தேவைகளின் அடிப்படையில் இந்த விதி அவ்வப்போது மாற்றி அமைக்கப்பட்டது. மத்திய அரசின் ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சுரங்க மற்றும் கனிமங்களை மேம்படுத்தும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திருத்தப்பட்டு திருத்தங்கள் மேற்ப மேற்கொள்ளப்பட்டது. தமிழக அரசின் சிறு கனிம சலுகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சில விதிகள் மற்றும் அரசின் சட்டங்களுக்கு முரணானவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நான்கு சதவீத ஊதிய உயர்வு மத்திய அரசு அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஊதியங்களை இருபத்தி நான்கு சதவீதம் உயர்த்துவதாக மத்திய அரசு திங்கட்கிழமை அறிவித்தது. செலவின குறியீட்டின் அடிப்படையில் ஊதியங்கள் உயர்த்த உயர்த்தப்பட்டதாகவும் இந்த அறிவிப்பு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. தற்போது எம்பிகளின் மாத ஊதியம் ஒரு லட்சமாக உள்ள நிலையில் ஏப்ரல் மாதம் முதல் ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. நிதி உதவியுடன் நீலகிரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள மூன்று அணைகளை நூற்றி எழுபத்தி ஏழு கோடி செலவில் சீரமைக்க மின் வாரியம் தீர்மானித்துள்ளது. தமிழக மின் வாரியத்துக்கு கோவை, நீலகிரி, ஈரோடு, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுடன் உள்ள மலைப்பகுதிகளில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு மெகாவாட் திறன் நாற்பத்தி ஏழு நீர்மின் நிலையங்கள் உள்ளன. இவற்றின் அருகில் உள்ள எழுபத்தி நான்கு சிறிய அணைகளில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேக்கப்பட்டு மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதைத்தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உலக வங்கியோட நிதி உதவியுடன் மூன்று அணைகளை வந்து சீரமைக்க போகிறதா மின் வாரியம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
Thank you. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தமிழ் வந்து பதினொன்று முப்பது மணிக்கு வந்து வாய்ஸ் இல்லாமல் வரும். அதுவே ஒரு இரவு ஏழு முப்பது மணிக்கு பொது அறிவு கொஸ்டின்ஸ் வந்து வாய்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சரிங்களா? ரெண்டுமே வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் ரெண்டையுமே பார்த்துக்கலாம். Thank you.